தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். 30 வருஷமாக என் பையன் விடுதலைக்காக போராடுறோம். பலதரப்பட்ட போராட்டங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வெளிப்படையானது எங்கள் போராட்டம். என்றைக்கு அவனை விசாரணைன்னு கூப்பிட்டு போனாங்களோ சிபிஐ, அன்றைக்கே நான் சொன்னேன் அவனுக்கும் இந்த கொலைக்கும் தொடர்பு இல்லைன்னு. இருந்தாலும் அவன் வாக்குமூலத்தில் வச்சு பலவித தண்டனைகளை அனுபவிச்சிட்டான் என் குழந்தை இந்த 30 வருஷமாக. இப்போ வந்து அது வெளிப்பட்டிருக்கு. அவன் வாக்குமூலத்தை நான் ஒழுங்காக பதிவு பண்ணியிருந்தேன்னா பேரறிவாளனுக்கு இந்த தண்டனை இல்லை அப்படின்னு வாக்குமூலம் வாங்கின அதிகாரி தியாகராஜனே அதை வெளிப்படுத்தியிருக்காரு. அதை வெளிப்படுத்தின உடனே என் பையனுக்கு விடுதலை கிடச்சிரும் அப்படின்னு நான் நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் நடக்கலை. முன்னாள் முதல்வர் அம்மா அமைச்சரவை கூட்டி எல்லாம் தீர்மானம் நிறைவேற்றினாங்க விடுதலை செய்கிறதா. அவங்களுக்கு அப்போ நான் நன்றி சொல்ல போகும்போது என் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த அம்மா சொன்னாங்க, இனிமேல் நீங்கள் கவலைப்படாதீங்க, உனக்கு வாழ்க்கையில் துன்பமே இல்லை, உங்கள் மகனை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறது என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். உண்மையிலே என் மகன் எனக்கு கிடைச்ச மாதிரி நான் நினச்சேன். அதை எல்லா இடத்துலையும் பகிர்ந்துருக்கிறேன் அந்த கருத்தை. இருந்தாலும் அப்போ இருக்கிற மத்திய அரசு அதை எதிர்த்ததுனால அந்த விடுதலை தடைப்பட்டு நின்றுச்சு. என்ன செய்யலானே எனக்கு தெரியல. அப்போ தான் ரொம்ப சிரமப்பட்டு எல்லா ஆதாரங்களையும் சேகரித்து உச்சநீதிமன்றத்தில் என் மகன் 3 ஆண்டாக போராடி ஒரு வழக்கு பதிவு பண்ணான். நீதியரசர் ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அமர்வு 161 பயன்படுத்தி இவரோட விடுதலையை தமிழக அரசு செய்யலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு தீர்ப்பு சொன்னார். சரியா, அதன் அடிப்படையில் இவங்க நீங்கள்லாம் கூட அமைச்சரவை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. சரி, நீங்கள் அமிச்சதோடு நானும் ஆளுநரை பார்த்தா சீக்கிரம் விரைந்து இவனோட விடுதலை நடக்கும்னு ஆளுநரை நான் சந்தித்தேன். அப்போ நீதியரசர் கிருஷ்ணய்யர் வந்து என் மகனுக்காக யார் யாருக்கெல்லாம் வந்து அவர் வந்து பரிந்துரை கடிதங்கள் வேண்டுகோள்கள் வச்சார் அப்படின்றதெல்லாம் ஆங்கில தொகுப்பு ஒன்றை கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்தேன். கொடுத்துட்டு நான் அவரை பார்த்துட்டு பேசிட்டு வந்துட்டேன். சரி, உடனே நடந்துடும், நம்ம தரப்பு நியாயங்கள்லாம் ஆளுநர் உடனே புரிஞ்சுப்பார் அப்படின்ற நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் அது நடக்கலை. 2 ஆண்டு கடந்து போச்சு. இதுக்கிடையே என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனையாக இருக்கும்போது மக்கள் மத்தியில் மீண்டும் நம்ம கோரிக்கையை வைப்போம், இது மாதிரி நடக்கலை இவன் விடுதலை அப்படின்றத அப்படின்னு எல்லாம் ஊர் ஊராக போய் எல்லா இடத்துலையும் எல்லாரையும் ஒருங்கிணைச்சி நான் வந்து கருத்து கேட்கும்போது பெரும்பாலானோர் மனித சங்கிலி நடத்தி நம்ம ஆதரவை தெரிவிக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஒரு மனித சங்கிலி போராட்டமும் எல்லா இடத்துலையும் நடத்தினேன், தமிழகம் பூரா. அதுவும் உங்களுக்கு தெரியும். எல்லா விதத்துலையும் என்னால் முடிஞ்ச விதத்தில் எல்லாம் என் மகன் நிரபராதி, இவனுக்கு விடுதலை அவசியம் அப்படின்றத வலியுறுத்தி நான் போராடினேன். 30 ஆண்டாக போராடிட்டேன். ஆனால் இன்னும் என் மகனுக்கு விடுதலை கிடைக்கல. 2 ஆண்டாக என் மகன் முயற்சி செய்து மீண்டும் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தான்.
தான் விடுதலை குறித்து. அப்போது அங்கே ஏன் தாமதிக்கிறீங்க, 2 ஆண்டு ஆயிடுச்சு ஆளுநர்கிட்ட கோப்பு போய் ஏன் இன்னும் கையெழுத்திடலை, இவங்க விடுதலை ஏன் தடைப்படுது அப்படின்னு கேட்கும்போது ஆளுநர் வந்து MDMA இறுதி அறிக்கைக்கு காத்துட்டுருக்கிறதா சொல்லி அரசு தரப்புலேயும் வெளிப்படுத்தினாங்க கருத்தை. சரி, இதுதான் அப்படி என்னடா இது மீண்டும் இப்படி குழப்பம் வருதே அப்படின்னு நாங்கள் கவலையில் இருந்தோம். ஆனாலும் உச்சநீதிமன்றம் இப்போ தெளிவாக சொல்லியிருக்கு, MDMA இறுதி அறிக்கைக்கும் பேரறிவாளன் விடுதலைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, பேரறிவாளனோட விடுதலையே தமிழக அரசு முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தன் கருத்தை, இறுதியான கருத்தை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இப்போ மீண்டும் நம்பிக்கையை வளர்த்து நான் என் மகனோட விடுதலைக்காக காத்திருக்க வேண்டிய நிலையில் இருக்கேன். என்னோட 30 ஆண்டு கால இந்த போராட்டத்தில் முன்பிருந்த போராட்டங்களை விட இப்போ அதிகமான மன உளைச்சலுக்கு நான் ஆளாக இருக்கேன். இந்த கொரோனா பீரியடில் என் மகனுக்கு நோய் தொற்று அதிகம் இருக்கிறதுனால அவனுக்கு கொரோனா வந்துருமோன்ற பயத்தில் நான் அவனுக்கு பரோல் கேட்டு மனு செய்தேன். அவனுக்கு பரோல் கிடச்சிது. அவன் வீட்டுக்கு வந்தான். அவன் வீட்டுக்கு வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னால் எங்கள் வீட்டுக்காரி கீழே விழுந்து இடுப்பெலும்பு முறிஞ்சி கோவை கங்கா மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை முடிந்து இவர் படுக்கையில் இருக்கார். அவசியம் அவருக்கு வந்து இப்போ யாராவது தூக்கி விட்டாலும் கையை பிடிச்சி உட்கார வச்சா தூக்கி விட்டால் தான் அவரால் முடியும். அவரால் சுயமாக இயங்க முடியாத நிலையில் இருக்கார். 30 ஆண்டு காலம் என்னோடய வருத்தம் வேறு மாதிரின்னா இப்போ எனக்கு அதிகமாக தான் வருத்தமாக இருக்குது என் குடும்பத்தில். அவருக்கு 79 வயசு, எனக்கு 73 வயசு. எங்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டிய உறுதுணையாக இருக்க வேண்டிய என் ஒரே மகன் வந்து 30 ஆண்டு சிறையில் இருந்த வேதனையை நாங்கள் பல விதங்களில் வெளிப்படுத்தியிருக்கோம். ஆனால் இப்போ என் பையனும் நோயாளி ஆகிட்டான், எங்கள் வீட்டுக்காராலையும் இயங்க முடியாத ஒரு நிலை இருக்கும்போது என் பையன் எங்களோடு இருப்பது மிகவும் அவசியமாகுது. அதை நான் வலியுறுத்தி முதல்வருக்கு கூற விருப்பப்படுறேன். ஏன்னா இப்போ என் பையன்தான் வந்து பரோலில் வந்த பின்னாடி அவங்க அப்பாவுக்கு ஆறுதல் கொடுத்து அவங்க அப்பா மனதை தேற்றி இந்த அறுவைக்கு ஒத்துக்க வச்சான். அதனால தான் இந்த அறுவையே நடந்தது. இப்படி இருக்கிற நிலையில் என் பையனும் நோயாளி ஆகிட்டான். அவனும் வந்து ஏற்கனவே வந்து அந்த நோய்க்கு உண்டான மருத்துவம் அவனுக்கு சிறையில் கிடைக்காததுனால நாங்களும் எவ்வளோ கோரிக்கை வச்சோம். ஆனால் அவனுக்கு போதிய இது கிடைக்கல மருத்துவம். அதனால் வந்து இப்போ ரொம்ப அவன் நோயாளி ஆகிட்டான் தான் சொல்லணும். பாதி நோயாளியெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, முழுசும் உள்ளுறுப்பெல்லாம் கெட்டு போய் அவன் நாசமாக இருக்கான். அவனை வந்து நாங்கள் விழுப்புரம் தனியார் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிட்டு அவனுக்கு வைத்தியம் பார்த்தோம். இந்த வர 16ஆம் தேதி அவனை அங்கே வந்து மருத்துவமனையில் தங்க வச்சு 17ஆம் தேதி அவனுக்கு சிகிச்சை கொடுத்தே ஆகணும், எல்லாமே அவனுக்கு உள்ளெல்லாம் நாசமாக இருக்குது உடல் உறுப்புகள் அப்படின்னு சொன்னாங்க. ஒழுங்காக ஜீரணம் ஆகிறதுல இன்னும் பல பிரச்சனைகளை பற்றி சொன்னாங்க.
அதுவும் எனக்கு வருத்தமாக இருக்குது. இப்போ அவனையும் கவனிக்கணும். அவனை கவனிச்சாதான் நான் 30 ஆண்டு காலம் அவன் உயிர் வாழணுன்றதுக்காக போராடுறான். அவன் நல்லா இருக்கணுன்றதுக்கு கூட இல்லை. 19 வயசு அவனை கூப்பிட்டு போகும்போது இன்றைக்கி 50 வயசு. அவன் இளமை வாழ்க்கை எல்லாமே போச்சு. இனிமேல் எதுவுமே இல்லை. நோயில்லாத ஒரு அரை மனிதனானா எங்களோட இருப்பான். கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் இன்னும் எத்தனை நாளைக்கு உயிரோடு இருப்போம்? கொஞ்ச நாள் நாங்கள் உயிரோடு இருக்கிற அந்த கடைசி காலத்துலேயாவது அவன் ஒரு மகனாகவும் நாங்கள் அவனை ஒரு பிள்ளையாகவும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இப்போ உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது. ஒரு நல்ல இதுவாக அரசு எடுத்துக்கிட்டு முதல்வர் தனிப்பட்ட கவனம் இதில் செலுத்தி ஆளுநரை அணுகி உடனடியாக இவனுக்கு விடுதலை கோப்பில் கையெழுத்து வாங்கி தரணும். இனிமேல் எங்களுக்கு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. எங்கள் பிள்ளை அவசியம் வேணும் எங்களுக்கு உதவிக்கு ன்றதை உணரணும். மேலும் இப்போ பரோலில் எங்களோட இருக்கிறான்றது தான் ஒரே ஆறுதல் எங்களுக்கு. மீண்டும் என் மகன் சிறைக்கு போகாமல் பார்த்துக்கிறது முதல்வர்கிட்ட தான் இருக்குது. முதல்வர் அதுக்கு கருணை வைக்கணும். அவர் தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். என் மகனை விரைந்து எங்களோட சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.